இறங்குன்னு ஓடி கிட்ட பார்த்து பார்த்துட்டு இருக்குங்க.
ஆமா சாமி, இருங்க.
டாபரு நல்ல சைஸ் டாபரு.
ஆ, வாணே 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 வாணே, நல்லா தானே இது பண்ணுது.
நல்லா நீளம்.
கத்தாதீங்க, ஓடி போகிற வராது, கிட்ட வராது.
எத்தனை பாரு, எத்தனை சுருட்டுன்னு பாரு, எத்தனை சுருட்டுன்னு பாரு. போய் மூணு சுருட்டு, நாலு சுருட்டு, நாலு சுருட்டுல நிக்குது பாரு, நாலு சுருட்டு.
எப்படி நிற்க பார்த்தீங்களா?
அதான் நாலு சுருட்டு சரியானதுடா.
ஆ போ டாபரு, நீங்களும் வருது.
இங்கிட்டு இங்கிட்டு
சரி இறங்குடாச்சும் இறங்கு.
இங்கே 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 இங்கே.
இந்த அப்படி இதை படி நான் இறக்கி இறக்கிறேன், பிடிச்சி விட்றேன். தள்ளி போய் அவரு
ம்
அது வண்டிட்டு இறங்காதாங்களா அது? ஆ ஆ
இறங்காது.
இப்போ ராசியா இருக்கும் போல தம்பி.
வண்டி ராசி தான்.
நீ ஒன்று ரெண்டு.
இறங்கல இறங்கி.
இல்லை.
வண்டிக்குள்ளே இருப்பது சாரை பாம்பு நினைத்து அசால்ட்டாக வண்டி ஓட்டி வந்த இளைஞர். இந்த பாம்பு எப்படி வண்டிக்குள்ளே போச்சு, இவங்க வண்டிக்குள்ளே பாம்பு இருக்கிறது எப்படி பார்த்தாங்க, இந்த பாம்பை எப்படி ரெஸ்கியூ பண்ணோம் அப்படின்னு இதை பற்றி விரிவாக ஒரு முழு வீடியோ நாளை பதிவு செய்கிறேன். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், பயன்பெறுங்க. ஏன்னா இப்படியும் இரவு நேரத்தில் வண்டிக்குள்ளே பாம்பு இருக்குது. ஸோ தயவுசெய்து கவனமாக இருங்க. நாளை சந்திப்போம், விரிவாக வீடியோ பார்ப்போம்.